ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இந்த மேய்ப்பன் குரல் கேட்க என்ற பதிவை தொடர்ந்து நீங்கள் கேட்டு ஆஸ்வதிக்கப்படுகிறீர்கள் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்காக எடுத்துக்காட்டி அதிலிருந்து சில காரியங்களை பேச ஆசைப்படுகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் அதனுடைய மூன்றாம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனத்தில் கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும் என்று அவர் தேவனுடைய சமூகத்திலே விண்ணப்பிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். வாய்க்கு காவல் வையும் என்று அவர் சொல்கிறார். ஏன் வாய்க்கு காவல் வைக்கப்பட வேண்டும்? வாயிலிருந்து எவைகளெல்லாம் வெளிப்படுகிறது? சற்று நம்ம கொஞ்சம் யோசித்து ஆராய்ந்து பார்ப்போமானால், நம்முடைய வாயிலிருந்து அநேக வார்த்தைகள் கடந்து வருகிறது. இந்த வார்த்தை சரியான வார்த்தைகளா, நியாயமான வார்த்தைகளா, புரோஜனமான வார்த்தைகளா, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளா என்பதை நாம் யோசித்து பார்த்து பேச வேண்டிய கட்டாயத்துக்குள் ஒரு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளை நிச்சயமாக எச்சரிக்கையோடு காணப்பட வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது என் வாய்க்கு காவல் வையும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணம், என் வாய் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையும் இடைஞ்சலாகவோ மற்றவருடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியதாகவோ மற்றவருடைய வாழ்க்கையை சிதைக்கக்கூடியதா கூடியதாகவோ இருக்கக்கூடாது என்பதை அவர் அறிந்தவராக இந்த காரியத்தை ஆண்டவரிடத்தில் விண்ணப்பிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் வெளிப்படுகிறது என்பதை சற்று நம்ம யோசித்து பார்ப்போம். சிலருடைய வாயிலிருந்து தீமையான வார்த்தைகள், வஞ்சகமான வார்த்தைகள், வீணான வார்த்தைகள், ஏளனமான வார்த்தைகள், குற்றப்படுத்துகிற வார்த்தைகள், இன்னும் பலவிதமான வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்படுகிறது. இவைகள் எல்லாவற்றையும் நாம காவல் வைத்திருக்கிறோமா, அல்லது காவல் பண்ணப்பட்டிருக்கிறதா, இல்ல அன்லிமிட்டடா நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோமா? யோசித்து பாருங்க.
இந்த வார்த்தையை பேசும்படி ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே என் உள்ளத்திலே ஆவியானவர் இந்த வார்த்தையை குறித்த தியானத்தை, இந்த வார்த்தை குறித்த காரியங்களை என் உள்ளத்துக்குள்ளே ஆவியானவர் உணர்த்தி கொண்டே இருந்தார். இந்த வார்த்தை பேசுகிற என்னுடைய வாழ்க்கையிலையும் சில அனுபவங்களை கர்த்தர் கொடுத்தார். என்னிடத்திலே ஆண்டவர் பேசினார், உன் வாய்க்கு நீ காவல் வை, நீ மற்றவருடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, மற்றவருடைய வாழ்க்கையை வேதனைப்படுத்தக்கூடிய காரியத்தை நீ பேசாதே, உன் வாய்க்கு காவல் வை என்று சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட திட்டமாய் உணர்த்தின பிறகு இந்த காரியத்திலே நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இந்த வார்த்தையை தியானித்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல எல்லாருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் நன்மையான வார்த்தைகளா என்று யோசித்து பார்த்தால் இல்லை. ஆனா நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாயின் வார்த்தைகள் காவல் பண்ண காவல் பண்ணப்படுமானால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை பேசுவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும் என்று சொல்லி நீங்க எந்த சூழ்நிலையில எந்த காரியத்தை உங்க வாயில காவல் பண்ணாம உங்க வாயில பேசி கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, என் வாயின் வார்த்தையின் மூலமா மற்றவர்களுக்கு இடரல் உண்டாக்கக்கூடாது, என் வாயின் வார்த்தையின் மூலமா மற்றவர்கள் வேதனைப்படக்கூடாது, என் வாயின் வார்த்தையின் மூலமா மற்றவங்க கெட்டு போகக்கூடாது, தீமையான காரியத்தை நான் பேசக்கூடாது, வீணான வார்த்தைகளை நான் ஃபோன்லேயோ மற்ற எதுலேயோ பேசக்கூடாது, பிரயோஜனமான வார்த்தைகளை மாத்திரம் பேசுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா என்று சொல்லி நம்ம ஆண்டவரத்துல கேட்கும் பொழுது நிச்சயமா நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட இதற்கு தொடர்பாக இரண்டு சம்பவங்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். முதலாவதாக எண்ணாகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாம் வசனத்திலிருந்து பதினொன்றாம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே மீரியாம், ஆரோன், மோசே ஆகிய மூவரை குறித்து அங்கே வாசிக்கிறோம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் இரண்டாம் வசனத்தை, சரி ஒன்னாம் வசனத்தை வாசிக்கிறேன். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவனுக்கு அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு அவர் பேசவில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயை, அதாவது கர்த்தருடைய ஊழியக்காரனை குற்றப்படுத்தும்படி விரோதமான காரியத்தை தன்னுடைய சகோதரியாகிய மிரியாமும் ஆரோனும் பேசுகிறார்கள். மோசே செய்தது தவறு.
எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரியை விவாகம் பண்ணினது தவறு. ஆனாலும் அந்த தவறை சுட்டி காட்டுகிற, விரோதமாய் பேசுகிற சூழ்நிலையில சகோதரியும் அவனுடைய சகோதரனும் நிற்பது தேவனுடைய பார்வையிலே அது தகாத காரியமாய் காணப்பட்டது. மோசே செய்த தவறு உண்மை. அவன் எத்தியோப்பிய ஸ்திரியை விவாகம் பண்ணது தப்பு தான். ஆனா ஏதோ ஒரு சம்பவத்தின் மூலம், ஏதோ ஒரு சூழ்நிலையின் மூலம் அந்த அந்த காரியத்தை கோடிட்டு மோசேயை குற்றப்படுத்தினது, விரோதமா பேசினது தேவனுடைய பார்வையிலே பொல்லாப்பாய் காணப்பட்டது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நீங்க ஊழியக்காரரா இருக்கீங்க, அதனால இந்த வார்த்தையை நீங்க பேசுறீங்களோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, நான் ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் நான் இன்னொரு ஊழியக்காரனை குற்றப்படுத்தியோ விரோதமாய் பேசினாலோ அது தேவனுடைய பார்வையிலே தவறாய் காணப்படுகிறது. ஒருவேளை நான் தவறை கண்டுபிடிப்பேன், ஆனால் அந்த ஊழியக்காரரை குறித்து என்னுடைய வாழ்க்கையில அதிகமாய் ஜெபிக்கக்கூடியவனாய் நான் மாற வேண்டுமே தவிர அவரை குறித்து மற்றவிடத்துல தவறாகவோ அல்லது குற்றப்படுத்தியோ விரோதமாகவோ அல்லது அவர் மேல கர்த்தர் வைத்திருக்கிற அபிஷேகத்தையும் கிருபைகளையும் அற்பமாய் நினைத்து பேசுவது தேவனுடைய பார்வையிலே தவறான ஒன்றாய் காணப்படுகிறது. காரணம், அந்த ஊழியக்காரனை அல்லது அந்த தேவனுடைய மனுஷனை அழைத்தவர் கர்த்தர். அந்த ஊழியக்காரனை உருவாக்குவதற்கு, ஊழியத்திலே கொண்டு வருவதற்கு கர்த்தர் எவ்வளவோ பயிற்சிகளை கர்த்தர் கொடுத்து உருவாக்கி கொண்டு வந்திருப்பார். அப்ப அந்த ஊழியக்காரனுடைய முழு பொறுப்பும் தேவனுடைய கையில் இருக்கிறது. அவன் நன்மையானவைகளை செய்தாலும் தீமையானவைகளை செய்தாலும் அதனுடைய பொறுப்பு கர்த்தருக்குரியதாய் இருக்கிறது. அதை நியாயம் தீர்க்க நீங்களோ நானோ நிச்சயமாக முற்படுவது தேவனுடைய பார்வையிலே தவறாய் காணப்படுகிறது. இங்கு இரண்டு பேரும் அவனை குறித்து விரோதமாய் பேசினதுனால மூன்றாம் வசனத்துல வாசிக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே ஆனவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் என்று வாசிக்கிறோம். இதற்கு பிறகு நீங்கள் வாசிக்கும் போது இந்த புஸ்தகத்திலே மிரியாமையும் ஆரோனையும் சடுதியாக ஆண்டவர் புறப்பட்டு கடந்து வர சொல்கிறார். அப்ப அவங்களை குறித்து ஆண்டவர் சொல்றாரு ஆறாம் வசனத்துல, அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். ஏழாம் வசனம், என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். கர்த்தர் அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்றார். இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, அவங்க வாய் காவல் பண்ணப்படாம போனதுக்கு காரணம், சகோதரன் தானே, நம்ம என்னன்னாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் அந்த ஊழியக்காரன் மேல இருக்கிற பயத்தை இழக்க பண்ணினது. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, கீழே உள்ள வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் பத்தாம் வசனத்துல ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கும் போது, கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மலையின் வெண்மையா வெண்மையை போன்ற குஷ்டரோகியானால் ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டிய குஷ்டரோகியா இருக்க கண்டாள் கண்டான் என்று வாசிக்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு சாபமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டால் பாருங்க. ஆரோனுக்கு ஏன் நடக்கல அப்படின்னா, ஆரோன் தன்னுடைய சகோதரியை பார்க்க பார்க்க அவனுக்கு வேதனை, அது ஒரு அவனுக்கு ஒரு வேதனையான அனுபவத்தை உண்டாக்கினது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க ஊழியக்காரர்களுக்கு விரோதமா ஏதோ ஒரு காரியத்தை பேசுவதற்கு எத்தனைப்படுவீங்கன்னு சொன்னா, அல்லது ஏதோ ஒரு காரியத்தை மற்றவரிடத்துல ஏளனமா பேசக்கூடியவர்களா நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, தயவு செய்து உங்க வாய்க்கு காவல் வைக்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, ஊழியக்காரர்களுக்கு விரோதமா பேசக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, ஆண்டவரே அவர்களுக்காய் ஜெபிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில சாபமோ அல்லது மரணமோ அல்லது எந்த ஒரு காரியமோ வராமல் தப்புவிப்பதற்கு அது காரணமாய் காணப்படும். அநேகர்கள் ஊழியக்காரர்களுக்கு விரோதமா பேசி அநேகர் காரியங்களிலே சிக்குண்டு தவிக்கிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரர்களுக்கு விரோதமா பேசுகிற காரியத்தை என் வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல என் வாய்க்கு காவல் வைங்கப்பா என்று ஆண்டவரிடத்துல கேட்போம். ஊழியக்காரர்களை நியாயம் தீர்க்கிறது கர்த்தருடைய வேலையாக இருக்கிறது. நம்மை நாமே நியாயம் தீர்ப்பது அநேக நேரத்துல இருந்தாலும் அநேக நேரத்துல நம்மை நாமே நியாயம் தீர்க்கிறோம். ஆனா அது குறைவாகத்தான் காணப்படுகிறது. மற்றவர்களை குறித்து நியாயம் தீர்க்கிற காரியத்துல அதிகமாக முற்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த குறைய, வாயின் வார்த்தையில வருகிறதான இந்த பிரச்சனையை மாற்றுவதற்கு நம்மளால முடியாம போனாலும் ஆண்டவரிடத்துல கேட்போம். ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வைங்க, என் வாய்க்கு நீங்க காவல் வைங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா ஆண்டவருடைய வாய்க்கு காவல் வைக்க வல்லவராய் இருக்கிறார். இரண்டாவதாக வேதத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே நாம் வாசிக்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழாம் வசனம், கர்த்தர் அந்த வார்த்தையை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேம தேமோனாகிய எலிபாசை நோக்கி, உன் மேலும் உன் இரண்டு சக சிநேகிதர்கள் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை.
எட்டாம் வசனம், ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கிடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபின் இடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உன் புத் உங்கள் புத்தியனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எலிபாசும் பில்தாத்தும் சோபாரும் யோபுக்கு விரோதமாகவும் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர்கள் பேச முற்பட்டார்கள். அவருடைய வாயின் வார்த்தையில நிதானம் இல்லாமல் போனது, நிதானமாய் பேசவில்லை என்று எங்க வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நிதானமான பேச்சு இல்லை. ஒரு காரியத்தை குறித்து நிதானமா பேசணுங்கிற வரமுறையே இல்லாம இன்னைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறோம். ஆவிக்குரியவர்களாக இருந்தும் கூட நம்முடைய வாழ்க்கையில நிதானமான பேச்சு இல்லை. எதை பேசுறோம், எதை பேசக்கூடாது, எங்க பேசணும், யார்கிட்ட பேசணும், எந்த வார்த்தையை எந்த இடத்துல பயன்படுத்தணுங்கிற விவரம் இல்லாம, விவேகம் இல்லாம இன்னைக்கு அநேக நேரத்துல சில வார்த்தைகளை பேசி சிலருடைய கனத்தையும் சிலருடைய மரியாதையும் இழக்க பண்ணக்கூடிய காரியத்துக்கு இன்னைக்கு நம்ம வாயின் வார்த்தையை பயன்படுத்துறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாரானால் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. என் வாழ்க்கையில ஒரு நிதானமான பேச்சு வேணும் ஆண்டவரே, என் வாய்க்கு நீங்க காவல் வைங்க, என்னால முடியல ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா ஆண்டவர் காவல் வைக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்று சிநேகிதர்களும் யோபுக்கு விரோதமாக பேசுவதற்கு முன்னால ஏழு நாள் மௌனமா இருந்தாங்களாம். ஏழு நாளுக்கு பிறகு அவங்க வாழ்த்து வாழ் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நிதானம் இல்லாமலே பேசிக்கொண்டே இருந்தார்கள். சிலருடைய வாழ்க்கையில மௌனமா இருக்கிறது போலதான் இருக்கும். ஆனா சிலரை குறித்து சிலர் இடத்துல நிதானம் இல்லாமலே பேசுவாங்க. என்னத்தை பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், யாரை குறித்து பேசுறோம், இது பேசுறது சரியா, இந்த பேச்சு அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமா, அவங்களை இடர பண்ணுமா என்பது தெரியாமலே நம்ம பேசிடுறோம். நிச்சயமா அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இவங்க பேசின காரியத்தை ஆண்டவர் பார்த்துட்டு அவங்க மேல பயங்கரமான கோபம் உண்டானது. நீங்க போய் பலியிட போகணும், உங்களுக்காக யோபு விண்ணப்பம் பண்ணுவான், வேண்டுதல் பண்ணுவான், அவனுடைய முகத்தை பார்த்து உங்கள் புத்தியனத்துக்கு தக்கதாக உங்களை நடத்தாதிருப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. பத்தாம் வசனத்துல வாசிக்கும் போது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் அப்படின்னு வாசிக்கிறோம். நான் முதல்ல வாசித்த எண்ணாகம புஸ்தகத்திலையும் மிரியாமுக்காக மோசே ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணின போது அந்த சாபத்தை கர்த்தர் மாற்றினார். இரண்டாவதாக இந்த யோபு விரோதமா பேசின இந்த மூன்று சிநேகிதர்கள் நிமித்தமும் யோபு ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணின பிறகு அவங்களுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினாரு. அவங்களுக்கு தண்டனையை ஆண்டவர் மாற்றி போட்டாரு.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாயில என்ன வார்த்தைகள்லாம் புறப்பட்டு வருதுன்னு சொல்லி இந்த வார்த்தையை கேட்கிற நமக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுட்டு இன்னும் உங்க வாழ்க்கையில நீங்க உங்க வாயின் வார்த்தைகளை சரியாக்குவதற்கு முயற்சி எடுக்காம போவீங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் கர்த்தருடைய கரத்துல நீங்க கணக்கு ஒப்பிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. என் வாழ்க்கையில உணர்த்தப்பட்டு என் வாழ்க்கையில சில காரியங்களை மாற்றிக்கொள்வதற்கு இந்த வார்த்தை எனக்கு பிரயோஜனமா இருந்தது. இந்த வார்த்தைக்கு என்ன நான் ஒப்பு கொடுத்துருக்கிறேன்? இந்த வார்த்தை கேட்கிற நீங்களும் விரோதமாய் பேசுகிற காரியங்களை மாற்றிக்கொள்ளுங்க. நிதானம் இல்லாம பேசுகிற காரியங்களை மாற்றிக்கொள்ளுங்க. அதற்கு மாற்றிக்கொள்ள நம் வாய் காவல் பண்ணப்பட வேண்டும். ஆகவே ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே, நான் இனி நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் காவல் பண்ணப்பட்ட முறையில நான் பேச எனக்கு உதவி செய்யுங்க. காவல் பண்ணப்பட்ட இடம்னு சொன்னா எல்லாத்தையும் அங்க நம்ம உரிமை பாராட்ட முடியாது. அதே போல நம் வாய் காவல் பண்ணப்படுமானால் தேவனுக்கு பிரியமானவைகளை மட்டும் பேச வேண்டிய இடத்துல, பேச வேண்டிய சூழ்நிலையில, பேச வேண்டிய நபரிடத்துல பேசுவோம், நிதானம் இல்லாமலோ. ஆகவே இந்த வார்த்தை உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலிருந்து ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போம், ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வைங்க. இனி நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நபரிடத்துலையும் அனாவசியமாக நான் பேசாம, அனாவசியமான முறையில அவங்களுக்கு இடைஞ்சலையோ வேதனையோ உண்டாக்காம, அவங்களுக்கு மனவேதனையை உண்டாக்காம, அவங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்காம நான் ஞானமா பேச, காவல் பண்ணப்பட்ட முறையில நான் வாயில பேச ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நாம ஜெபித்து இந்த அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். உங்களுக்கு ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் கேட்ட இந்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாயின் வார்த்தைகளை நாங்கள் காவல் வைக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நான் அநேக காரியத்துல காவல் பண்ணப்படாத வார்த்தைகளை பேசி அநேகருக்கு வேதனையை உண்டாக்குகிறோம், அநேகருக்கு இடைஞ்சலை உண்டாக்குகிறோம், அநேகரை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குகிறோம். ஆகவே இனி என்னுடைய வாயின் வார்த்தைகள் தகுந்த இடத்துல, தகுந்த முறையில, காவல் பண்ணப்பட்ட முறையில பேசுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்க என்று ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஆவியை நடத்துங்க. திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள கிரியை செய்து பெரிய காரியங்களை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.